என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம். குடும்பங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டவைகள். குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். குடும்பத்தில் நீங்கள் ஒரு தனி நபராய் இருக்கலாம், உங்களுக்கும் தான் ஆண்டவர் பேசுகிறார். இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். ஒரு வித்தியாசமான வசனம். பல வேளைகளில் பரிச்சயமில்லாத வசனங்களை நாம் படித்தால் போய்கொண்டே இருப்போம். இந்த வசனம் அப்படி அல்ல. ஒரு குடும்பத்திற்கு தண்ணீர் மிகவும் தேவையான ஒன்று. தண்ணீர் இல்லாத ஒரு குடும்பத்தை ஒரு நாள் நடத்த முடியாது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், கன்மலைகளின் அரண்கள் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கும், அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும். வாழ்க்கையிலே அப்பமும் தண்ணீரும் என்பது அத்தியாவசிய தேவைகள். இன்றைக்கு உங்கள் குடும்பங்களிலே பல அத்தியாவசிய தேவைகள் இல்லாமல் சங்கடப்படுகிறீர்கள். சில வீடுகளில் ஆகாரத்திற்கு கூட கஷ்டம். பல வேளைகளில் ஆகாரத்திற்கு கஷ்டம் என்றால் என்ன என்பது அந்த கஷ்டத்தின் வழியாய் போனவர்களுக்குத்தான் தெரியும். ஊழியத்திற்கு வந்த ஆரம்ப நாட்களில் மிகவும் நெருக்கமான சூழ்நிலைமை. நாங்கள் ரெண்டு பேரும் எந்த வேலையும் இல்லாமல் இருக்கிறோம். எங்கேயாவது ஊழியம் கிடைத்தால் போவோம், இல்லை என்றால் போக முடியாது. சில அத்தியாவசியமான பொருட்களை வாங்கவே முடியாது. விரும்பி சில பொருட்களை வாங்கவே முடியாது. எண்ணி எண்ணி செலவழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனால் அந்த நாட்களில் எல்லாம் முறுமுறுக்காமல் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு, ஆண்டவரே உம்மை நம்பி உம்முடைய ராஜ்யத்திற்கென்று வந்திருக்கிறோம், நீர் எங்களை ஒருபோது கைவிட மாட்டீர் என்று நாங்கள் ஜெபித்து எங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்துவதற்கும் தேவனோடு இணைவதற்கு மாத்திரம் அந்த நாட்களை செலவழித்தோம். இந்த வசனத்திற்கு முந்தின வசனம் ஒரு செய்தியை சொல்லுகிறது, வாசிக்க விரும்புகிறேன். நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி ரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். இந்த வசனத்தில் ஆறு காரியங்கள் இருக்கிறது. நீங்கள் நிதானமாய் அதை வாசியுங்கள். வாழ்க்கையிலே அநீதியான காரியங்களை செய்து சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வெறுக்கிறவர்களுக்கு ஆண்டவரே உயர்வை கொடுப்பாராம். அவர்களது அப்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவன் தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் ஒரு சாதாரண கூலி வேலை செய்யலாம், ஒரு ஆட்டோவை ஓட்டுகிற நபராக இருக்கலாம், அன்றாட வேலை செய்து பிழைக்கிற ஒரு தொழிலாளியாக இருக்கலாம், வயலிலே வேலை செய்கிற ஒரு நபராக இருக்கலாம், அரசாங்க அலுவலகத்தில் உயர் அதிகாரியாக இருக்கலாம், மந்திரியாக கூட இருக்கலாம். ஆண்டவர் நீங்கள் நீதியாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த வசனம் சொல்லுகிறபடி ஆறு காரியங்கள் ஆண்டவர் வெறுக்கிறார். இதை செய்யாதிருப்பீர்கள் என்றால் கர்த்தரே தருகிற ஒரு உயர்வு இருக்கிறதே, அந்த உயர்வு உங்களுக்கு வரும். பலரும் என்ன செய்வது, பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், ஆகவே இந்த லஞ்சம் வாங்கினால்தான் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் வாங்குகிற லஞ்சம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை அல்ல, அது சாபத்தை கொண்டு வரும். வசனம் சொல்லுகிறது, நீதியாய் நடந்து செம்மையானவர்களை பேசி இடுக்கண் செய்வதால் வருகிற ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடி தன் கையை உதறி ரத்தம் சிந்துவதற்கான ஆலோசனை கேட்காதபடி தன் செவிகளை அடைத்து பொல்லாதவர்களை காணாதபடி தன் கண்களை மூடுகிறவன் எவனும் அவன் உயர்ந்த இடத்திலே வாசம் பண்ணுவான். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பம் நீதி உள்ள குடும்பமாய் வாழ வேண்டும். பரிதானம் வாங்கக்கூடாது. இயேசுவின் பிள்ளை என்று சொல்லுகிற ஒருவர் கூட நீங்கள் பரிதானம் வாங்கவே கூடாது. அது இன்றைக்கு ஆசீர்வாதம் போல தோன்றும், ஆனால் ஒரு நாள் உங்கள் சந்ததிக்கு சாபத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் நீதியாய் வாழுகிறவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராம். அவனுடைய அப்பம் அவனுக்கு கிடைக்கும், அவனுடைய தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். உங்கள் பிள்ளைகளுக்கு நீதியின் வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள். உங்கள் மனைவிக்கு நீதியின் வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள். உங்கள் புருஷனுக்கு போதிக்க முடியாது, ஆனால் அவ்வப்பொழுது நீதியின் வாழ்க்கையை குறித்து சிறு சிறு வார்த்தைகளை சொல்லுங்கள். வேத வசனத்தை எடுத்து வாசியுங்கள். நீதியாய் வாழ குடும்பமாய் தீர்மானியுங்கள். நீதியின் தேவன் உங்களை உயர்த்துவது நிச்சயம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நீதியாய் நடந்து ஆண்டவரே, பரிதானம் வாங்காதபடிக்கு கைகளை உதறி ரத்தம் சிந்துகிற ஆலோசனைகளை கேட்காதபடி செவிகளை அடைத்து காணாதபடி கண்களை மூடுகிற ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்துகிறவரப்பா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை சொல்லுகிற பிள்ளைகளின் குடும்பங்களில் இருக்கிற அருவருப்புகள், அசுத்தங்கள் எல்லாம் வெளியேறட்டும் ஆண்டவரே. அநீதிகள் வெளியேறட்டும். லஞ்சமும் வஞ்சகமான ஆதாயத்தினால் வருகிற எல்லா சம்பாத்தியங்கள் வெளியேறட்டும் ஆண்டவரே. சந்ததிகளுக்கு சுத்தமாய் வாழவும் கற்றுக் கொடுக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. ஆசீர்வதிங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, நீங்கள் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவீர்கள். உங்கள் அப்பம் உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் தண்ணீர் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் உங்கள் தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.